ஓம் குருவே சரணம். நான் உங்கள் பாரம்பரிய வைத்தியர் யோகி ஜெயக்குமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மருந்தோட பேர் ஸ்ரீ போகர் கல்கரைச்சி கற்பம். போகர் கல்கரைச்சி கற்பத்தோடைய பயன்கள் என்னென்னா, நம்ம அந்த வெயில் காலத்தில் அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வியாதி என்னென்னா சிறுநீரக கல்லடைப்பு. இந்த சிறுநீரக கல்லடைப்பு நமக்கு மொத்தம் 40 வகையான கற்கள் உருவாகும். நீங்கள் எந்தெந்த ஊரில் என்னென்ன தண்ணி குடிக்கிங்களோ அதற்கு தகுந்தாற் போல் தான் கற்கள் உருவாகும். சிலது ரொம்ப கடினமான கற்களாக இருக்கும், சிலது மாவு போன்று மென்மையாக இருக்கும். இது எந்த வகையான கற்களாக இருந்தாலும் சரி, இந்த போகர் கல்கரைச்சி கற்பத்தை காலை மாலை இருவேளையும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து இளநீரில் கலந்து அப்படியே குடிச்சு வந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு எவ்வளோ பெரிய கல்லுனாலும் கரைஞ்சி வெளியே வந்துடும். இதை மாதிரி நிறைய பேருக்கு கொடுத்து அவங்க பயன்பெற்று இன்றைக்கி நல்ல நலனோடு இருக்காங்க. நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. இது கிடைக்கக்கூடிய இடம் ஸ்ரீ மகா ஹெர்பல்ஸ், சதுரகிரியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அத்திக்கோயில் என்ற இடத்துல நம்ம வைத்தியசாலை இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இது வாங்கிக்கிடலாம். இல்லைன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.